ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் மழைக்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்ட இந்திய பட்ஜெட் விவாதத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் காங்கிரசின் மூத்த தலைவர்களுள் ஒருவருமான ப. சிதம்பரத்தின் உரையின் சுருக்கம் தமிழில். நான்கு பெரிய கருத்துக்கள் உள்ளன. வேலைகள், பணவீக்கம், ஊதியம் அல்லது கூலி, கூட்டாட்சி. முதலாவது வேலைகள். வேலைவாய்ப்பின்மை மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இந்திய பொருளாதார கண்காணிப்பு மையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத நிலைப்படி அகில இந்திய வேலைவாய்ப்பின்மை விகிதம் ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் என்று கணக்கிட்டுள்ளது. முன்பு புரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இருந்தது, தயாரிப்புடன் தொடர்புடைய ஊக்கத்தொகை. இதன் விளக்கம், பிஎல்ஐ என்று அழைக்கப்படும் இத்திட்டத்தின்படி அரசு உள்நாட்டு நிறுவனங்கள் தயாரிப்பை அதிகரிக்கும் பொருட்டு தயாரிப்பு அலகுகளை ஏற்படுத்த அல்லது விரிவாக்க ஊக்குவிக்கும். அதிகரிக்கும் விற்பனையை பொறுத்து அரசு ஊக்கத்தொகை வழங்கும். இப்போது எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் திட்டத்தை அறிமுகம் செய்கிறோம். பிஎல்ஐ புரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் மூலம் நீங்கள் விரும்பிய வகையான வேலைவாய்ப்பு உருவாகவில்லை என்பதே காரணம் என்று சந்தேகிக்கிறேன். ஆகவே மாண்புமிகு நிதியமைச்சர் பிஎல்ஐ திட்டத்தின் பலன் என்ன என்று இந்த அவைக்கு கூறுவாரா? பிஎல்ஐ திட்டத்தின் விளைவு என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டால் இஎல்ஐ எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் திட்டத்தின் மூலம் எதை எதிர்பார்க்கலாம் என்று புரிந்து கொள்ளலாம். எப்படியோ இஎல்ஐ வைத்திருக்கிறீர்கள். ஆர்வமூட்டும் சிந்தனைதான், ஆனால் அது நம்பிக்கையை தூண்டவில்லை. It's an interesting idea, but it does not inspire confidence. நீங்கள் விவரித்தபடி இஎல்ஐ திட்டத்தின் கீழ் உங்களால் ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் பேருக்கு வேலை வழங்க முடியும் என்ற நம்பிக்கை எழவில்லை. அது முன்பு தேர்தலுக்காக நீங்கள் சொல்லி வைத்த ரெண்டு கோடி வேலைகள் போல் இருந்துவிடக்கூடாது. வேலையின்மை எவ்வளவு அதிகம் இருக்கிறது பாருங்கள். உத்தரப்பிரதேச காவல்துறை ஆறாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தியது. நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் அதற்கு விண்ணப்பித்து தேர்வு எழுதினார்கள். சில நாட்களுக்கு பிறகு அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. ஏர் இந்தியா நிறுவனம் பழுது பார்த்தல், பராமரித்தல் போன்ற பல்வேறு பணிகளுக்காக ரெண்டாயிரத்தி இருநூற்று பதினாறு பணியிடங்களை நிரப்ப நிரப்ப விரும்பியது. அது நேரடியாக தேர்வில் கலந்து கொள்ளும் வாக்கின் இன்டர்வியூ. இருபத்தைந்தாயிரம் பேர் மும்பை விமான நிலையத்தில் குவிந்து விட்டனர். சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த காவல்துறையை அழைக்க வேண்டியது ஏற்பட்டது. குஜராத்தில் ஒரு தனியார் நிறுவனம் ஐந்து காலியிடங்களுக்கு நபர்களை தேடியது. ஆயிரம் பேர் அந்த நிறுவனத்தில் குவிந்தனர். மத்திய பிரதேசத்தில் கடைநிலை திறன் லோ ஸ்கில்டு அரசு பணியிடங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் தேவை என விளம்பரம் செய்யப்பட்டது. பதினோராயிரம் விண்ணப்பங்கள் வந்தன. அவற்றுள் முதுநிலை பட்டதாரிகள், பொறியியல் பட்டதாரிகள், எம்பிஏ படித்தவர்களும் இருந்தார்கள். அவர்களுள் அப்போதுதான் மத்திய பிரதேசத்தில் நீதிபதி தேர்வு எழுதிய ஒருவரும் இருந்தார் என்பதை வருத்தத்தோடு கூறிக்கொள்கிறேன்.
நல்ல எடுத்துக்காட்டு ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். மத்தியிலும் மாநிலத்திலும் பணியாளர் தேர்வாணையங்கள் உள்ளன. உத்தரப்பிரதேச பணியாளர் தேர்வு வாணி தேர்வு வாரியம் ஏழாயிரத்தி ஐநூறு இடங்களுக்கு தேர்வு நடத்தியது. இருபத்தி நாலு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்தனர். இருந்தாலும் இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு ரிசர்வ் வங்கி இந்தியாவில் வேலை நெருக்கடி இல்லை, no jobs crisis in India என்று கூறியுள்ளது. ரிசர்வ் வங்கி எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், பாதுகாப்போடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நடுநிலையோடு இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறீர்கள், பாதுகாப்பாக இருக்கிறீர்கள், ஆனால் நடுநிலையாக இல்லை. வேலையின்மையை தீவிர பிரச்சனையாக எண்ணுங்கள் என்று ஆலோசனை கூறுகிறேன். இஎல்ஐ எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்ட் இன்சென்டிவ் திட்டம் என்ன பலன் கொடுக்கும் என்று பார்ப்போம். அது ஆர்வமூட்டும் திட்டம். இந்த தருணத்தில் என் மனதில் அது தாக்கம் ஏற்படுத்தவில்லை. எனக்கு அதில் திருப்தி இல்லை. அதன் விளைவு மட்டுமே உங்கள் நோக்கங்கள் நல்லவையா, உண்மையில் நீங்கள் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க விரும்புகிறீர்களா என்பதை காட்டும். இரண்டாவது பெரிய கருத்து பணவீக்கம். மாண்புமிகு நிதியமைச்சர் பத்து வார்த்தைகளில் அதை நிராகரித்து விட்டார். நான் மிகைப்படுத்தி கூறவில்லை. அவரது உரையை பாருங்கள், சரியாக பத்து வார்த்தைகள். பணவீக்கம் நீங்கள் அவ்வளவு எளிதாக பத்து வார்த்தைகளில் தீர்த்துவிடக்கூடிய எளிய விஷயமா? டபிள்யூபிஐ இன்ஃப்ளேஷன் மொத்த விற்பனை விலை குறியீட்டெண் பணவீக்கம் மூன்று புள்ளி நான்கு சதவீதம். நுகர்வோர் விலை குறியீட்டெண் பணவீக்கம் சிபிஐ இன்ஃப்ளேஷன் ஐந்து புள்ளி ஒரு சதவீதம். உணவு பணவீக்கம் ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம். வெட்கம், வெட்கம். இந்த தரவுகளை நீங்கள் எங்கே சேகரிக்க முடியும்? பெரும்பாலும் தேசிய நெடுஞ்சாலை, சிறந்த மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட நெடுஞ்சாலையை ஒட்டியிருக்கிற பட்டணங்கள், கிராமங்களில் சேகரிக்கலாம். இந்தியாவின் உள்ளே தொலைதூர பகுதிக்கு செல்லுங்கள். ஒடிசாவின் கேபிகே மாவட்டங்களுக்கு. இதன் விளக்கம் நாட்டின் ஏழ்மையான பகுதி என்று கருதப்படும் எட்டு மாவட்டங்கள் அடங்கிய பகுதி. தர்மபுரி, ராமநாதபுரம் மாவட்டங்களின் உட்பகுதிகளுக்கு செல்லுங்கள். உங்களுடைய மூன்று புள்ளி நான்கு, ஐந்து புள்ளி ஒன்று, ஒன்பது புள்ளி நான்கு சதவீதங்களை விட பணவீக்கம் மிகவும் அதிகமாக இருக்கும். தலைமை பொருளாதார ஆலோசகர் தன்னுடைய பொருளாதார கணக்கெடுப்பில் இந்தியாவின் பணவீக்கம் தொடர்ந்து குறைவாக ஸ்திரமாக இருப்பதோடு நான்கு சதவீதம் என்ற இலக்கை நோக்கி நகர்கிறது என்று கூறியிருக்கிறார். அது கடந்த நான்கு ஆண்டுகளாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எப்போது அது நான்கு சதவீதம் என்ற இலக்கை அடையும்? பணவீக்கம் குறைவாக இருக்கிறதா இருக்கிறதா அது ஸ்திரமாகவா இருக்கிறது? அது நான்கு சதவீத இலக்கை நோக்கி நகர்கிறதா? அது நான்கு சதவீத இலக்கை நோக்கி நகர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் குறிக்கப்பட்ட வங்கி விகிதத்தை பேங்க் ரேட் ஏன் திருத்தியமைக்கவில்லை? ஆம், பதிமூன்றாவது மா மாதமாக வங்கி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது. பணவீக்கம் எங்கு நகர்கிறது என்பதை காட்டும் நல்ல அளவுகோல் வங்கி விகிதமாகும், பேங்க் ரேட். பணவீக்கம் நான்கு சதவீதம் என்ற இலக்கை நோக்கி நகர்ந்தால் நான்கு சதவீதம் லக்கு. உண்மையில் ரெண்டு சதவீதம் ப்ளஸ் அல்லது நான்கு சதவீதம் ப்ளஸ் அல்லது மைனஸ் ரெண்டு சதவீதம், நான்கு சதவீதம் அல்ல. நான்கு சதவீதத்தை லக்காக எண்ணி ரிசர்வ் வங்கி கடந்த பதிமூன்று மாத காலமாக ஏன் வங்கி விகிதத்தை ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக வைத்திருக்கிறது? நாணய கொள்கை குழு ஏன் அதை குறைவாக திருத்தியமைக்க மனமில்லாமல் இருக்கிறது? தலைமை பொருளாதார ஆலோசகர் தம் பொருளாதார கணக்கெடுப்பில் கூறியது குறைபாடுள்ளது என்று நான் கருதுகிறேன். மாண்புமிகு நிதியமைச்சர் இதை பத்து வார்த்தைகளில் நிராகரித்தது அக்குறைபாட்டை மேலும் சேதப்படுத்துகிறது. எல்லா குடும்பமும் பணவீக்கத்தால் பாதிக்கப்படுவதால் அது தாழ்வான சூழலாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்த ஆண்டு வளர்ச்சி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் என்றும் இந்த ஆண்டு அது ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு சதவீதமாக இருக்கும் என்றும் கூறுகிறீர்கள். நான் நுண் பொருளாதாரத்திற்குள் செல்லவில்லை. ஏதோ ஒரு சூத்திரத்தை டீஃப்ளேட்டர் பயன்படுத்தி இதை எட்டியிருக்கிறீர்கள். எந்த டீஃப்ளேட்டரை பயன்படுத்தினீர்கள்? ஏன் அதை பயன்படுத்தினீர்கள்? இயல்பான வளர்ச்சி விகிதம் என்ன? எப்படி இந்த வளர்ச்சி விகிதத்தை கணக்கிட்டீர்கள்? இந்த வளர்ச்சி விகிதங்களை காண இயலாது, ஆனால் அவற்றை மக்களால் உணர முடியும். நல்ல வளர்ச்சி, அதிக சரக்குகள், சேவைகள், வாங்கக்கூடிய விலைகள், சந்தையில் பணப்புழக்கம், கையில் பணம் இருப்பதை அங்கே இங்கே பயணிக்கும் எவரும் அறிய முடியும். இப்போது நாட்டில் எல்லாம் சரியாக நடப்பது போன்று உங்களால் உணர முடிகிறதா? என்னால் அப்படி உணர இயலவில்லை. மாண்புமிகு உறுப்பினர்கள் யாராலும் உணர முடிகிறதா? உரையின் மீதி பகுதி அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும். இது போன்ற விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் விரும்புவதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.